ராவணனின் முதுகு தழும்புகள் யானைகளோடு பெரு பொருது ராவணன் பெற்ற விருது. வெல்வதற்கு பகைவர்களே இல்லாமல் யானைகளோடு போரிட்டு தந்தங்களை மார்பில் வாங்கி முதுகிலே வெளியேற்றி உடைத்த தழும்புகள் யானைகள் தந்த தழும்புகள், அவை யானைகளின் தந்த தழும்புகள். வீரத்தின் ஹால்மார்க் முத்திரைகள் குத்தப்பட்ட வீரனை, வீரத்தின் ஹால்மார்க் முத்திரைகள் குத்தப்பட்ட வீரனை போலி நகை என்றா புன்னகை செய்வது? உண்டு என தர்மமே உருவமா உடைய ராமனா, உண்டு என தர்மமே உருவமா உடைய ராமனா ராவணனை ஆண் தொழிலோர் பெற்ற வெற்றிகள் அபத்தம் என்று அவசரப்பட்டு இகழ்வது? ஆயிரம் வெஞ்சரங்கள் நிலைநிறுத்தி வென்ற ராமனுக்கு அவசரங்கள் அழகா? அவை அபசுரங்கள் அளவோ.